ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்கான புதிய டெண்டரை ஒன்றாம் தேதி மார்ச் ஒன்றாம் தேதி அன்று அவர்கள் டெண்டரை அறிவிப்பு செய்தார்கள். மேற்படி அறிவிப்பிற்கு பின்னால் அந்த டெண்டரில் உள்ள விதிகள் லா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்களுக்கு மிகவும் பாதகமாக இருந்ததால் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று கோல்டன் பேலஸ் ஹோட்டலில் பொதுக்குழு கூட்டம் கூட்டப்பட்டது. மேற்படி பொதுக்குழு கூட்டத்தில் நமது வண்டிகளை இயக்குவதற்கு சிரமமான சூழ்நிலையில் இந்த விதிமுறைகள் நமக்கு உள்ளன. பதினெட்டு டன் இருபத்தோரு டன் அதற்கு ரேஷியோ இல்லை. கிளீனர் இல்லையா என்றால் இருபதாயிரம் ரூபாய் முதல் நாற்பதாயிரம் ரூபாய் அபராத தொகை விதிப்பதாகவும், அதற்கு மேல் ஒரு பிளான்ட்டில் ஏதாவது ஒரு சிறிய விபத்து நடந்தாலும் அந்த வண்டியை இரண்டு வருடம் பிளாக் லிஸ்ட் செய்வது, இது போன்ற கடினமான விதிகள் இருந்ததால் அன்று நாம் பொதுக்குழுவை கூட்டி இது போன்ற விதிகள் இருந்தால் நாம் வேலை நிறுத்தத்தை தான் பங்கு கொண்டு அந்த விதிமுறைகளை மாற்ற செய்ய வேண்டும் என்று அந்த நேரத்திலே நமது சங்கத்திற்கு முழு அதிகாரமும் கொடுத்தனர். கடந்த பதினேழாம் தேதி பிரைஸ் பிட் மீட்டிங் சென்னையில் நடைபெற்றது. அதற்கு நமது உறுப்பினர்கள் முந்நூறு பேருக்கு மேல் வந்து அந்த பிரைஸ் பிட் மீட்டிங்கில் கலந்து கொண்டார்கள். எங்களது தரப்பில் ஆயில் நிறுவன உயர் அதிகாரிகளிடம் என்னென்ன விதிகள் போன டெண்டருக்கும் இந்த டெண்டருக்கும் வித்தியாசமாக உள்ளது, எங்கள் எந்தெந்த விதிகள் எங்களை பாதிக்கும் வண்ணம் உள்ளது என்பதை நாங்கள் தெளிவாகவும் அவர்களிடம் கூறியதற்கு இருபத்தி நாலாம் தேதிக்குள் விதிமுறைகளை மாற்றி காரிஜெண்டம் உங்களுக்கு அனுப்பப்படும் என்று சொன்னார். ஆனால் இருபத்தி நாலாம் தேதியும் வரவில்லை. இருபத்தஞ்சாம் தேதி நேற்று மாலை ஏழு மணிக்கு பிபிசி நிறுவனத்திலிருந்து காரிஜெண்டம் வந்துள்ளது. அந்த காரிஜெண்டத்தில் எந்த விதமான அனுகூலமும் எங்களுக்கு இல்லை. ஏற்கனவே என்ன டெண்டரில் அவர்கள் கூறியிருந்தார்களோ அதே விதிமுறைகளை தான் இந்த இதிலும் கூறியுள்ளார்கள். ஜீரோ டு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டரை நீங்கள் மாற்ற வேண்டாம், ஏற்கனவே உள்ள டெண்டரில் உள்ளதைப் போல ஜீரோ டு டூ ஹண்ட்ரடை நீங்கள் எங்களுக்கு அதே விதிமுறையில் அதே ரேட்டில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னோம். அந்த விதிமுறையும் அவர்கள் காற்றில் பறக்க விட்டார்கள். அதே போல் கிளீனர் பிரச்சனையை இப்போது கிளீனரே தேவையில்லை என்று மோட்டார் வாகன சட்டம் சொல்கிறது. டிரைவர் மட்டும் இருந்தால் போதும். இன்றைய சூழ்நிலையில் டிரைவர் பற்றாக்குறை உள்ள இந்த நேரத்திலே டிரைவர்களே கிடைக்காத சூழ்நிலையில் கிளீனர் வேண்டும் என்று, அந்த கிளீனர் இல்லாத பட்சத்தில் வழித்தடங்களில் வண்டிகள் போகும்போது கிளீனர் இல்லை என்றால் இருபதாயிரம் ரூபாய் எங்களுக்கு அபராதம் விதிப்பதாக சொல்லியுள்ளார்கள். அந்த அபராத தொகையும் அவர்கள் உடனே எங்களுக்கு வரவேண்டிய வாடகை தொகையில் பிடித்தம் செய்து கொள்வதாகவும் இந்த த விதிமுறையில் கூறப்பட்டுள்ளது. அதே போல் டிரைவர்கள் பிளான்ட்டில் உள்ள ஏதாவது ஒரு சிறிய விபத்து ஏற்பட்டாலும் அந்த வண்டி வந்து மூணு வருடம் வண்டிகளை ஓட்ட முடியாத அளவுக்கு அந்த விதிமுறைகளை அவர்கள் விதித்துள்ளார்கள். இது போன்ற கடினமான இந்த சூழ்நிலையில் நாம் வண்டிகளை எவ்வாறு இயக்குவது என்று பலமுறை ஆயில் நிறுவன அதிகாரிகளிடம் கேட்கும் பொழுது உங்களுக்கு காரிஜெண்டத்தில் அதற்கான விளக்கம் வரும், நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரும் என்று சொன்னார்கள். நேற்று வந்த முடிவு எங்களுக்கு சாதகமாக இல்லை, மிகவும் பாதகமாக இருக்கிறது. மேலும் இந்த டெண்டரில் நாங்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்றால் இந்த நேரத்திலே சூழ்நிலையும் சரியாக இல்லை, பங்கு கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் எங்களுக்கு மனநிலையும் இல்லை. ஏன்னா வண்டிகளை ஓட்டி நாங்கள் அபராதமே கட்டி கொண்டு இருந்தால் நாங்கள் இஎம்ஐயும் கட்ட முடியாது, எந்த வேலையும் எங்களால் செய்ய முடியாது. மேற்கொண்ட காரணத்தினால் அவர்களிடம் பலமுறை பேசியும் எந்த விதமான பதிலும் கிடைக்கவில்லை. அதே போல் ஒவ்வொரு டெண்டரிலும் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ஓனர்ஷிப், வண்டிகளை ஒருவர் இயக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் பொழுது வண்டிகளை வேறொருவருக்கு விற்பது அல்லது சகோதரர்களுக்கு பெயர் மாற்றம் செய்வது என்பது வாடிக்கையாக இருக்கின்ற செயலாகும். அதையும் அவர்கள் செய்ய விடாமல் நீங்கள் பெயர் மாற்றம் செய்தால் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும், டெண்டர் விதிகளில் அது இல்லை, இது போன்ற எங்களுக்கு விதிமுறைகளை காரணம் காட்டி எங்களை பெயர் மாற்றம் செய்வதற்கு அவர்கள் அனுமதிக்காத இந்த சூழ்நிலையில் நாளை முதல் எங்களது வண்டிகளை இயக்க முடியாத சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதே போல் இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பது நிச்சயம் எங்களுக்கும் தெரியும். எங்களுடைய கோரிக்கைகள் அரு தேவையான கோரிக்கைகள் தான் நாங்கள் ஆயில் நிறுவன அதிகாரிகளிடம் கேட்டுள்ளோம். எந்த பதிலும் இல்லாத காரணத்தினால்தான் தற்பொழுது இந்த வேலை நிறுத்தத்திற்கு தள்ளப்பட்டுள்ளோம். ஆகையால் நாளை முதல் எங்களது அனைத்து வண்டிகளும் எந்த பிளான்ட்டிலும் சென்னையில் ஐபிபிஎல், சிபிசிஎல், கொச்சின், அதே மாதிரி பாலக்காடு, தூத்துக்குடி, மேங்களூரு, எடியூர், சரளப்பள்ளி, வைசாக், கிட்டத்தட்ட ஒரு பத்து இடத்துல எங்களுக்கு வண்டிகள் லோடு ஏற்றும் அந்த ஆலைகள் உள்ளது.
வைசாக். ஆலைகள்.
எந்த இடத்திலும் எங்களது வண்டிகள் நாளை முதல் இயக்கப்படாது. அதே போல் ஆயில் நிறுவன அதிகாரிகள் எங்களை தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வரை எங்களது போராட்டம் தொடரும்.
ம்.
அதில் நாங்கள் வெற்றி பெறும் வரை எங்களது வண்டிகளை இயக்க முடிய மாட்டோம் என்பதை இந்த நேரத்திலே அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இதில் எவ்வளோ எவ்வளோ சார் எவ்வளோ வண்டிகள் இதில் இயங்கிட்டு இருக்குது?
ஆமாம், நாலாயிரம் வண்டிகளுக்கு மேலே இப்போ வந்து எங்களது தென்மண்டலத்தில் வண்டிகள் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அந்த நாலாயிரம் வண்டிகளுமே அந்த உரிமையாளர்கள் இந்த டெண்டரில் பங்கு கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படுவதால் அனைத்து வண்டிகளையும் நாம் நிறுத்த வேண்டும் என்று பத்து பதினைந்து நாட்களாக சொல்லியும் நாம் சாம பேத தான தண்டம் அந்த கொள்கைக்கேற்ப முதல்ல பேசி பார்த்தோம், சொல்லி பார்த்தோம், உரிமையாக நாங்கள் கேட்டு பார்த்தோம். இது எதுவுமே எங்ககிட்ட நடக்கலை. அது நடக்காத வண்ணத்தில் தான் இன்றைக்கி தண்டம் என்கிற ஆயுதத்தை நாங்கள் எடுத்துள்ளோம். இதற்கு நாங்கள் காரணம் இல்லை, இந்த வேலை நிறுத்தத்திற்கு காரணம் அந்த ஆயில் நிறுவன அதிகாரிகள் தானே தவிர எந்த டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்களும் காரணம் இல்லை. அந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவிக்க ஆசைப்படுகிறேன்.
சார், அதர் ரீஜன் என்ன சார் தெரியும்?
அதர் மற்ற ரீஜன், அதாவது மேற்கு மண்டலம், வடக்கு மண்டலம், கிழக்கு மண்டலம், அதே மாதிரி நார்த் ஈஸ்ட்டுன்னு இருக்குது. அனைத்து மண்டலங்களுக்கும் இதே விதிமுறைகள் தான். இந்த விதிமுறைகளை வச்சு யாருமே வண்டிகளை இயக்க முடியாத சூழ்நிலை உள்ளது. ஆகையால் அனைத்து மண்டலங்களுடன் பேசியிருக்கிறோம். அவங்களும் வண்டிகளை நிறுத்துவதற்கு அவர்களும் தயாராக உள்ளார்கள்.
நாள் நாளையிலேருந்து.
அவர்களும் கொஞ்ச நேரத்தில் இந்த செய்தி போனோடனே அவங்களும் நிறுத்துவதற்கு தயாராக உள்ளனர். இது வந்து ஆல் இந்தியாவில் நடக்கிற வேலை நிறுத்த போராட்டம். தென்னிந்தியாவில் நாங்கள் உறுதியாக செய்வோம். அவங்களும் அதற்கு உண உறுதுணையாக எங்களுக்கு சப்போர்ட் மட்டும் இல்லை, அவங்களுடைய தொழிலை பாதுகாக்கவும் அவர்களை வண்டிகளை நிறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட அவர்களும் முடிவு செய்துள்ளார்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
சார், இப்போ நீங்கள் நாளைக்கு.
என்பது ஒரு ஆலையில் வண்டிகளை அந்த கப்பலில் வர லோடு இறக்கலினாவே அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய இடர்பாடு. வண்டிகளை நாங்கள் லோடு ஏற்ற போகவில்லை என்றாலே அங்கே வண்டிகளை அங்கே வந்து ஃபுல்லாயிரும். அந்த வண்டிகளை எல்லாம் கப்பல் வந்து கடலில் தான் நிற்கும், நடுக்கடலில். அதே அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் தான். இது மாதிரி கடந்த காலத்துலேயும் இது மாதிரி நடந்திருக்கு.
அதனால் அவங்க பிளான்ட்டில் கொஞ்சம் இருக்கலாம். இப்போதைக்கு நாங்கள் ஏற்றும் இடத்தில் வண்டிகளை இயக்குவதற்கு யாரும் தயாராக இல்லை. இன்னும் ஓரிரு நாட்களில் இறக்கும் இடத்திலும் தேவைப்பட்டால் நாங்கள் வண்டிகளை நிறுத்த வேண்டிய சூழ்நிலை அந்த நேரத்தில் ஏற்படும். அது அந்த நேரத்தில் கூறிக்கொள்ள உங்களிடம் கூறிக்கொண்டு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அச்சுக்கும் இருபத்தஞ்சி சதவீதம் மூன்று அச்சுக்கும் கொடுத்துள்ளார்கள். அது ஒன்றுதான் இந்த விதிமுறைகளில் ஒரு சாதகமான அம்சம். ஆனால் மற்ற அம்சங்கள் எதுவும் சாதகமாக இல்லை. பழைய மாவையாக தான் இட்லிக்கு ஊற்றுறத தோசை ஊற்றுற மாதிரி அதே மாதிரி தான் வச்சுருக்காங்களே, எந்த சாதகமும் எங்களுக்கு இல்லை. அடுத்தது ப்ரொப்போஸ்டு கேட்டகரிக்கு புது வண்டி தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒன்று கொஞ்சம் எங்களுக்கு புது வண்டிகள் வராத சூழ்நிலை இப்போ இருக்குது. ப்ரொப்போஸ்டு கேட்டகரியில் ஒரு அறுபது லட்ச ரூபா முதலீடு போட்டு பேங்க்கோ அல்லது மற்ற நிதி நிறுவனங்களோ நிச்சயமாக அந்த தொகையை எங்களுக்கு வழங்கினாலும் மாதம் மாதம் இஎம்ஐ நிச்சயமாக கட்ட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா நாங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நிச்சயமாக அது கட்டவும் முடியாது. ஆகையால் அந்த புது வண்டிகள் வருவதற்கு உண்டான எதுவுமே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இப்போ இல்லை. அது ஒன்று நமக்கு ஒரு சாதகம். ப்ரப்போஸ்டு கேட்டகரி ஒன்று, அந்த மூன்று அச்சு இரண்டு அச்சு அது ஒன்று.
மூன்று
இது ரெண்டை தவிர எங்களுக்கு எந்த விதமான சாதக அம்சங்களும் எங்களுக்கு இந்த காரிஜண்டத்தில் வரல. நாங்களும் நேற்று வரை பொறுத்திருந்து தான் பார்த்தோம். நல்ல செய்தி வரும், நாம் இணக்கமாக செயல்பட்டு அனைத்து பிரச்சனைகளையும் முடித்து கொள்ளலாம் என்று தான் நினைத்தோம். ஆனால் எந்த விதத்திலும் எங்களுக்கு ஒரு நியாயமான அவர்கள் பதிலையும் கூறவில்லை. அந்த விதிகளும் எங்களுக்கு நியாயமான முறையில் வராத காரணத்தினால்தான் இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம்.
நாளைக்கு நம்ம வேலை நிறுத்தமாக தொடங்கினோம்னா.
நாங்கள் நஷ்டம் என்பதை விட வண்டியை ஓட்டுவதே சிரமமான சூழ்நிலையில் நஷ்டத்தை பற்றி நாம் வந்து சிந்திக்கவே கூடாது. நமக்கு வண்டி ஓட்டுனால் ஓட்ட முடியாத சூழ்நிலை, ஓட்டி ஒரு கம்பெனிக்கு வந்து அபராத தொகையை செலுத்துவது ஒரு வியாபாரம் என்றால் ஒரு சுமூகமான சூழ்நிலையில் தான் அந்த கம்பெனியில், அது முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் ஒரு சுமூகமான சூழ்நிலையில் அந்த வியாபாரம் நடந்தால்தான் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இந்த வண்டி இன்றைக்கி லோடு இறக்கும்போது ஐம்பது கிலோ ஷார்ட்டேஜா, இப்போ வேபிரிட்ஜில் தான் அந்த பிரச்சனையை. ஒரு கொச்சினில் லோடு ஏற்றுறான், அங்கே மழை பெய்யுது. ஒரு மழை பெய்யும் போது அந்த வேபிரிட்ஜில் நிச்சயமாக எரர் இருக்கும். அந்த வேபிரிட்ஜுக்கும் இங்கே அன்லோடிங் பண்ணுற ஒரு வேபிரிட்ஜுக்குமே எரர் கொஞ்சம் இருக்கும். அரு டாலரன்ஸ் நாற்பது கிலோ கொடுக்குறாங்க. பட் நாற்பது கிலோவை தாண்டி வரும்பொழுது எந்த தவறும் செய்யாத